ஒரு கிராமத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி தன் தாயுடன் வசித்து வந்தது. ஒரு நாள் அந்த ஆட்டுக்குட்டிக்கு அருகில் உள்ள காட்டிற்கு சென்று பார்த்து வர ஆசை வந்தது. உடனே அது தன் தாயிடம் சென்று, அம்மா, நான் அந்த காட்டிற்குச் சென்று அதன் அழகை ரசித்து வரட்டுமா என கேட்டது. அதற்கு அந்த தாயாடு, குழந்தாய், அங்கே கொடிய விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. எனவே அங்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்றது. தாய் அவ்வாறு சொல்லிய பிறகும் ஆட்டுக்குட்டிக்கு ஆசை விட்டபாடில்லை. ஒரு நாள் தாய் ஆடு மதிய வேளையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும்போது ஆட்டுக்குட்டி காட்டை நோக்கி சத்தமிடாமல் சென்றது. அந்த காட்டில் கொடிய ஓநாய் ஒன்று வசித்து வந்தது. தனியாக குட்டியாடு ஒன்று வருவதை பார்த்த ஓநாய் மிக்க மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. அந்த குட்டியை கொன்று சாப்பிட முடிவு செய்துவிட்டது. ஆனால் அதற்காக வன்முறையை உபயோகிக்க வேண்டாம் என உறுதியெடுத்தது. எனவே அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிடுவதை நியாயப்படுத்துவதற்கான காரணங்களை தேடியது. ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டியின் அருகில் சென்றது. ஓநாயை பார்த்தவுடன் ஆட்டுக்குட்டி மிகவும் பயந்துவிட்டது. தாய் சொல்லை கேட்காமல் வந்ததற்கு நமக்கு தண்டனை கிடைத்துவிட்டது என நினைத்தது. அந்த காட்டில் கொடிய ஓநாய் ஒன்று வசித்து வந்தது. தனியாக குட்டியாடு ஒன்று வருவதை பார்த்த ஓநாய் மிக்க மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. அந்த குட்டியை கொன்று சாப்பிட முடிவு செய்துவிட்டது. ஆனால் அதற்காக வன்முறையை உபயோகிக்க வேண்டாம் என உறுதியெடுத்தது. எனவே அந்த ஆட்டுக்குட்டியை சாப்பிடுவதை நியாயப்படுத்துவதற்கான காரணங்களை தேடியது. ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டியின் அருகில் சென்றது. ஓநாயை பார்த்தவுடன் ஆட்டுக்குட்டி மிகவும் பயந்துவிட்டது. தாய் சொல்லை கேட்காமல் வந்ததற்கு நமக்கு தண்டனை கிடைத்துவிட்டது என நினைத்தது. ஓநாய், சென்ற வருடம் நீ என்னை மிகவும் அவமானப்படுத்திவிட்டாய். அது உனக்கு நினைவிருக்கிறதா என்று கேட்டது. ஆட்டுக்குட்டி கவலையுடன், அது உண்மையாக இருக்க முடியாது. ஏனென்றால் சென்ற வருடம் நான் பிறக்கவே இல்லை என்று மறுத்தது. ஓநாய் விடவில்லை, அதிருக்கட்டும். சென்ற வாரம் நீ என் இடத்திற்கு வந்து பசுமையான புற்களையெல்லாம் சாப்பிட்டு காலி செய்து விட்டாய் என்றது. ஆட்டுக்குட்டி, அப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லை ஐயா. நான் இதுவரை புற்களை சாப்பிட்டதே இல்லை என பதிலளித்தது. ஓநாய் மீண்டும், ஓ அப்படியா? போன மாதம் நீ என் கிணற்றில் உள்ள தண்ணீரை எல்லாம் குடித்துவிட்டாய் என்று குற்றம் சாட்டியது. ஆட்டுக்குட்டி, இதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை ஐயா. நான் இன்னும் தண்ணீர் அருந்த ஆரம்பிக்கவில்லை. என் தாய் தரும் பால்தான் எனக்கு தண்ணீர், உணவு எல்லாம் என்று விளக்கமளித்தது. அதற்கு மேல் பொறுக்க முடியாத அந்த ஓநாய் ஆட்டுக்குட்டியின் மீது பாய்ந்து சென்று அதனை கடித்து சாப்பிட்டது. அப்போது அது அந்த ஆட்டுக்குட்டியிடம், நான் கூறிய அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நீ மறுக்கலாம். ஆனால் நான் உணவில்லாமல் கஷ்டப்பட முடியாது என்று சொல்லியது. இந்த கதையில் உள்ள நீதி என்னவென்றால், ஒரு அயோக்கியன் ஒரு தீய செயலை செய்ய முடிவு செய்துவிட்டால் அதற்கு எப்படியாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பான். மேலும் அனுபவமுள்ள பெரியவர்கள் ஒரு நல்ல அறிவுரை கூறும்போது அதனை கேட்காவிட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.